கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் madurai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் managiri selvakumar சார். வணக்கம்.
வணக்கங்க.
tamilnadu devendra kula vellalar ஆசிரியர் பேராசிரியர் சங்கம் அது சம்பந்தமான சொத்து விவகாரம் சம்பந்தம் வந்து நீங்க உயர்நீதிமன்றத்தை வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க. கூடுதலா பார்த்தோம்னா அந்த சங்கத்தையே வந்து கலைக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வழக்குல நீங்க எதை குறிப்பிட்டு பேசுறீங்க?
அதாவது tamilnadu ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் முன்னேற்ற சங்கம்னு சொல்லி ஒரு சங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிக்கப்பட்டு அது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வழக்கு நம்ம அதில் இருக்கக்கூடிய முறைகேடுகள் மற்றும் நிர்வாக சீர்கேடு சம்பந்தமாக நம்ம சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மனு கொடுத்து அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கோம்.
Okay sir.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சாராராக ஏற்றுக்குருவாங்க, ஒரு சாரார் ஏற்றுக்கிற மாட்டாங்க. என்ன நீங்களே இந்த வழக்கு போட்டதாக கூட சமூக வலைதளங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அநேக கருத்துக்கள் பதிவிடுறாங்க. நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல சங்கம்னா என்னன்றதை முதல்ல மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே
சங்கம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய யார் வேணும்னாலும் ஆரம்பிக்கலாம். அதுக்கு அதாவது இந்த tamilnadu சங்கங்கள் பதிவு சட்டப்படி நீங்கள் அதை பதிவு செய்யணும்.
ஓகே
அது ஒரு ஏழு நபர்கள் கொண்ட ஒரு குழுவாக இருக்கலாம். அதுக்கு மேலே குறைந்தபட்சம் ஏழு பேர் இருக்கணும். நீங்கள் வந்து அதுக்குண்டான சங்க விதிகளை நீங்கள் உருவாக்கணும். அந்த சங்க விதிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும்.
ஓகே
ஓ அதாவது சங்கம் என்பது அவங்க உறுப்பினர் நலன் சார்ந்த விஷயங்கள், தேச விரோத செயல்கள் வரக்கூடாது, மாநிலம் மற்றும் மற்ற பிறரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறருக்கு எதிரானது, சக மனிதர்களுக்கு எதிரான விஷயங்கள் எதுவுமே வரக்கூடாது. ஒரு சங்கம் ஆரம்பிக்கிற மாதிரி இப்போ ஒரு குடியிருப்பு நல சங்கம்னாக்கா இந்த சங்கம் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குடியிருப்பு குடியிருப்பு சங்கம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகள், அடிப்படை தேவைகளுக்காக நம்ம ஒரு சங்கம் உருவாக்குறோன்ற மாதிரி அந்த அவங்க ஒரு விதியை உருவாக்கி இதை வந்து முறையாக வந்து நம்ம மாவட்ட பதிவாளர் அந்தந்த மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யணும். அந்த பதிவு செய்யும் போது இந்த சட்டத்துக்கு உட்பட்டு வந்துடுறாங்க. இந்த உட்பட்டு வரும்போது அவங்க ஒவ்வொரு செயல்பாட்டையும் மாவட்ட பதிவாளருக்கு தகவலாகவும் அறிக்கையாகவும் சமர்ப்பிக்கணும். ஆண்டறிக்கை, ஆய்வறிக்கை, அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தணிக்கை அறிக்கை, சொத்து விவரங்கள், கணக்கு வழக்குகள், இதெல்லாம் வந்து அவங்க முறையாக பராமரிச்சுட்டு வரணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது உறுப்பினர் சேர்ப்பு, சேர்த்தல், நீக்கல். நீங்கள் எத்தனை உறுப்பினர் சந்தா வாங்கியிருக்கீங்களோ அவங்கள உறுப்பினர் பூரா கொண்டு வரணும், பொதுக்குழு உறுப்பினர் கொண்டு வரணும்.
okay
அதுக்கு அந்த சட்ட பிரிவுகளின்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட பதிவாளர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாக்கல் செய்யணும்.
ஓகே
இதுதான் ஒரு சங்கத்துக்கு சங்கத்து உருவாவதற்குண்டான முக்கிய விஷயம்.
ம்
எந்த ஒரு சங்கமுமே சாதியாவோ மதமாவோ இருக்கக்கூடாது.
okay
இது சட்டத்தோட இது. ஒரு சாதி சங்கம் ஆரம்பிக்கிறாங்கனாக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதியின் பேர்ல சங்கம் ஆரம்பிச்சாக்கா அது அவங்க நலன் சார்ந்ததாக தான் இருக்கணும் தவிர பிறருக்கு எதிரானதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு எதிரான கருத்துக்களை பேசவே கூடாது.
ஓகே சார்.
அதை புரிஞ்சுக்கோங்க. பிறருக்கு எதிராகவும் இருக்கக்கூடாது, பிறருக்கு எதிரான கருத்துக்களை செய்யக்கூடாது. அப்ப இப்படிப்பட்ட செயல்பாடு இருக்கும்போது மாவட்ட பதிவாளர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சங்கத்தின் மேல நடவடிக்கை எடுக்கலாம்.
ஓகே
இப்படி இவ்வளவு இருக்கும்போது இப்போ என்ன பண்றாங்க இன்றைய இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யாராவது ஒரு ஒரு குறிப்பிட்ட குழுவா அமைச்சுக்கிட்டு அவங்க சுய ஆதாயத்துக்காக ஒரு சங்கத்தை உருவாக்குறாங்க. அவங்களுக்கு அது என்ன விதிகள் கூட எப்படி அந்த சங்கத்தை என்ன இருக்க பண்றது இல்லை. நீங்க பத்திர அலுவலகத்துக்கு போனீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய அந்த பத்திர எழுத்துர்கள்ட்ட போய் கொடுக்க போகும்போது நீங்க ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அவங்ககிட்ட வந்து பணம் பெற்றுக்கொண்டு அவங்களே ஒரு பைலாஸ், அதாவது அதுக்கு பேரு சங்க விதைகளுக்கு பேர் பைலாஸ், நோக்கங்கள், இதெல்லாம் இது தயார் பண்ணி அவங்க பதிஞ்சு கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு அதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய சாதி சங்கங்கள். இந்த சாதி சங்கங்கள் பூராமே அவங்களோட துணை விதிகளுக்கு மாறாக அவங்க நோக்கங்களுக்கு மாறாக செயல்பட்டு வர்றதை நீங்க கடந்த காலங்களில் பார்த்துருப்பீங்க.
ஓகே
குறிப்பிட்டு சொல்ல போனோம்னாக்கா இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம்ன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இமானுவேல் மணி மணிமண்டபத்துக்கு கொண்டு போய் வழக்கு போட்டாங்க.
ஓகே
அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது அவங்க. ஆனா அவங்க அவங்களோட நோக்கம் எப்படி இருக்கு, ஆஹ் ஒரு சாதிய துவேஷமா இருக்கு. இப்ப அந்த சங்கம் தடை விட வேண்டியது, தடை செய்யப்பட்ட சங்கம். அதே போலத்த இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த எஃப் ஒன், அதாவது எஃப்எல் ஒன் லைசன்ஸ் இந்த பார் கொடுக்குறாங்க பாருங்க, கிளப்புகள் இப்ப நிறைய இருக்கு பாத்தீங்களா.
okay
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சங்கத்தை பதிவு பண்ணி அந்த ஒரு கிளப்பு அந்த சொசைட்டி ஆக்ட்ல ப சங்க பதிவு சட்டப்படி பதிவு செஞ்சபடி அந்த அந்த தகுதியை வச்சுதான் அந்த இதை வாங்குறாங்க. அதுவும் தடை செய்யப்பட வேண்டியிருக்கு. எங்க இப்ப இப்படின்னு இப்ப சங்கத்தோட ஆஹ் சங்கம்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முறைகேடாகவும் சட்டத்துக்கு புறம்பாகவும் செயல்படுறாங்கன்றத நான் உங்கள்ட்ட தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கேன்.
okay
இதை நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த சாதி சங்கங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா சாதிய கட்சி சாதி சங்கங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒழிக்கணுன்றதுக்காகவே நான் மாண்புமிகு உயர்நீதிமன்ற madurai கிளையில வழக்கு தாக்கல் செஞ்சு டபிள்யூபி நம்பர் எண்ணூத்தி அறுபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வழக்கு தாக்கல் செய்து இன்ற வரைக்கும் நிலுவையில் இருக்கு.
okay
அதுக்கு இந்த பாருங்க இவ்வளவு ஆவணங்களை திரட்டி இருக்கேன்.
ம்
ஏன்னா சங்கம் என்பது சங்க உறுப்பினர் நலன் சார்ந்தது.
ஓகே
இதை விடுத்து ஒரு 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 சாதிய துவேஷம், பிரிவினை, மற்ற விஷயங்களை பேச போகும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அங்க சட்ட சட்டத்துக்கு உண்டான முரணாக இருக்கும்போது அதை பூரா ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்ற கா அதை சுட்டி காட்டி நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கேன். முழுக்க முழுக்க மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் இருக்கு. ஒரு சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா கலைக்கிறதுக்கும் அந்த சங்கத்தோட சொத்துக்களை அரசுடைமையாகிறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இருக்கு. ஒரு சங்கத்தை பத்தி சங்க உறுப்பினர் தான் மனு கொடுக்கணுமானா கிடையவே கிடையாது. இந்த ஒரு சங்கம் முறைகேடா நடைபெறுது, சங்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பொதுமக்களுக்கு எதிரான விஷயங்கள்ல செயல்படுதுன்னு சொல்லும்போது எந்த ஒரு நபர்னாலும் அது சம்பந்தமா பொதுநல வழக்கு தொடுக்கலாம். அந்த அடிப்படையில தான் tamilnadu ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் முன்னேற்ற சங்கம்னு ஒரு சங்கத்தை சங்கத்தின் மேல நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அதற்கு அதுக்கு அதுக்குள்ள அதை அந்த சங்கத்துக்குள்ள நடக்கக்கூடிய முறைகேடுகள் மற்றும் சீர்கேடுகள் சொத்துக்களை அபகரிக்கும் முயற்சி, இதெல்லாம் என் கவனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த சங்க உறுப்பினர்கள்ட்ட பல பேர்கிட்ட நான் பேசினதுக்கு அப்புறம் அந்த நிர்வாகியா இருக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் பேசுறோம். அவங்க உடன்படாத நிலையில தான் இது முழுக்க முழுக்க ஒரு குடும்ப ரீதியா ஒரு உறுப்பினர்கள் சேர்த்துக்கிட்டு இப்ப வந்து சேர்த்துக்கிட்டு போற போது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இந்த மனுவை அனுப்பி இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கேன்.
இப்ப சங்கம்னா ஒரு ப- பல நபர்கள் இருப்பாங்க, அது பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில உறுப்பினர்களா இருப்பாங்க.
இப்ப
ஆனா அவங்க வந்து ஒரு சாரார்னு சொல்றீங்க, எந்த வகையில அந்த குற்றம் சாட்டுறீங்க?
நல்ல கேள்வி. அவரு theni மாவட்டம் ஆசாரிப்பட்டி அதை பக்க பக்கத்துல ஏதோ ரோசனப்பட்டின்னு நினைக்கிறேன், அந்த ஊரை சேர்ந்த ராமச்சந்திரன்றவர் அவரு.
ம்
அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க ஆதிராமத்துறையில வந்து பாத்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிய பணியாற்றுறாரு.
ஓகே.
அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு சங்கத்தை கட்டமைக்கணும்னு வர்றாரு. முதல்ல tamilnadu அரசு பணியாளர்கள் நடத்தை விதி பதினாலு ஏ, எந்த ஒரு அரசியல் அரசு ஊழியர்களும் சாதி சார்ந்த இயக்கங்கள்லயோ கட்சியிலயோ இருக்கக்கூடாதுன்றதை தடை செய்தது.
ஓகே
இதெல்லாம் அவர் படித்தவருக்கு தெரியாமலா வர்றாரு. அவர் என்ன பண்றாரு, ஒரு பட்டியல் வகுப்புல பட்டியல் சமூகத்தில் பிறந்தவர், ஒரு பட்டதாரி ஆசிரியர் இருக்காரு, அது ஆதிராவணத்துல இருக்காரு. இங்க அரசு ஊழியர்கள் பூராவே அதாவது படிக்கிறாங்க, கல்வி பெறாங்க, அரசு வேலைக்கு போறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க உண்மையிலேயே சமூக பற்றாளர்களா இருப்பாங்களாக்க அரசு அவங்களுக்கு ஊதியம் கொடுத்து ஊதியத்தோட சமூக பணியாற்றுறதுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்குன்னு அவங்க நினைக்கணும்.
ஓகே.
அதாவது ஒரு தனி மனித சமூகன்ற போது இப்படிப்பட்ட அரசு ஊழியர்கள் அவங்க அந்த அரசு வேலையோட சேர்ந்து அதை சேவை மனப்பான்மையோடு சேரும்போது அது சமூக பணியா கருதுதா? அப்ப இந்த ஒரு பட்டதாரி ஆசிரியர் உண்மையிலேயே நல்ல நோக்கமுடையவரா இருந்தா அவரு அவர் முன்னாடி இருக்க மாணாக்கர்கள்ட்ட சாதிய பாகுபாடின்றி அங்க படிக்கக்கூடிய ஏழை, அதாவது பொருளாதார வசதி குன்றிய மாணவர்களை கண்டெடுத்து அவர் வந்து அவங்களுக்கு கல்வி போட்டினாலவே ஒரு நல்ல விஷயம் அமையுமா? இவர் என்ன பண்றாரு, இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க வந்து ஒரு மீனாட்சி அகாடமின்னு ஆரம்பிச்சு நாங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அது போட்டித் தேர்வுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க ஊக்குவிக்கிறதுக்காக ஒரு இதை உருவாக்குறோம்னு சொல்லி அரசு ஊழியர்கள்லாம் சேர்த்துக்கிட்டு வந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னோட ஊர் மானை மாநகரியை தலைமையிடமாக காட்டி ஒரு சங்கத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா தலைமையிடம்னு சொல்லி வசூல் பண்ணியிருக்காரு.
ஆனா இருக்க அந்த சங்கம் இருக்கு, அங்க இருக்கு.
அந்த சொல்றேன் கேளுங்க.
ஆ
வசூல் பண்ணதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு, அநேகம் பேர்கிட்ட உறுப்பினர் சந்தா வசூல் வசூல் பண்ணியிருக்காரு. இந்த பாருங்க, இதை பூராமே வந்து இதை ஜூம் பண்ணி காட்டுங்க. கிட்டத்தட்ட ஆஹ் அநேகம் பேர்கிட்ட உறுப்பினர் சந்தா வசூல் பண்ணியிருக்காரு.
ஓகே.
முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ராமச்சந்திரன் என்பவர் வந்து ராமச்சந்திரன் என்பவர் வந்து சங்கம் ஆரம்பிப்பதே சட்டப்படி தவறு. ஆனா இவர் என்ன பண்றாரு, அநேகம் நபர்கள்ட்ட உறுப்பினர் சந்தா வசூல் பண்றாரு. அவங்கள யாரையுமே பொதுக்குழு உறுப்பினரா கொண்டு வரல.
ஓகே
முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு பதினாறு நபர்களை வச்சு ஒரு சங்கத்தை உருவாக்குறாரு. அவங்ககிட்ட வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து முதல் நிலையில போய் அணுகும் போது வாங்க உங்களுக்கு பதவி தர்றேன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து பணம் பெறுறாரு. உங் அவருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வர்றதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, உங்க மேலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா தனிநபர்களை வச்சு மனு அதாவது பெட்டிஷன் போடுறது, ஆர்டிஐல போடுறது, இப்படி உங்களை மிரட்டி உங்களிருந்து அப்படி உழைக்கிறது. இப்படியே படிப்படியா படிப்படியா வரும்போது அங்க போடி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த லட்சுமின்னு ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலாளராக நியமிக்கப்படுறாங்க. அவங்களும் இவரோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. அநேக ஊர்களுக்கு போறாங்க. எல்லாருக்குமே தெரியுது இந்த சமூகம், இந்த தேவேந்திர குல சமூகத்துல இருந்த முக்கிய நபர்களை கூட சந்திச்சிருக்காங்க. இவங்களோட உழைப்பு அங்க இருக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்க, நான் எட்டு லட்சம் ரூபா நான் அதுல வந்து நான் நான் போட்டிருக்கேன், என்னை ஏமாத்தி என்னை வெளியேற்ற பாக்குறான்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு பேருமே அரசு ஊழியர், ரெண்டு பேருமே பிரச்சனை ஏற்பட்டு இருதரப்புக்கும் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் ஆக்கி எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் ஆகி இது வரைக்கும் நிலுவையில் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த பெண்ணை பத்தி இவர் சக சமூகத்தை சேர்ந்த ஒரு பட்டதாரி ஆசிரியரான அந்த ராமச்சந்திரன் என்பவர் அவர் மனைவியை வச்சு அவரோட அதாவது பணியிடத்துக்கு அவரோட துறைக்கு ஒரு புகார் எழுதி அனுப்பியிருக்காரு.
okay sir
அந்த புகாரை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த அளவுக்கு கொடுமையான புகார். இந்த புகாரை வடிவமைத்து கொடுத்ததுமே இந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர்னு சொல்றாங்க, அந்த அம்மா லட்சுமி சொல்றாங்க. அப்ப இவ்வளவு முறைகேடுகள் இருக்கு. அதாவது ஒரு பிரச்சனை வருது, ஒரு அரசு ஊழியர் ஒரு சங்கத்தை நல்ல நோக்கத்துக்காக அவர் கட்டமைச்சிருந்தாராங்க. ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனையிலிருந்து விலகி பொதுவான நபர்கள்ட்ட அந்த சங்கத்தை ஒப்படைச்சிட்டு போகணும். இதுதான் சரியான நபர்கள் எடுக்க முடிவா இருக்கும். ஆனா இவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு தடவையும் அதாவது ஒரு புகார் ரெண்டு புகார் இல்ல, கருப்புசாமி ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு, செல்லமணி ஒரு புகார் கொடுக்குறாரு, அவர்கிட்ட ஒரு லட்சம் வாங்கணும்னு சொல்றாரு. அங்க திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் செல்லம் செல்வம் சொல்லி ஒரு ஆஃபீஸர், அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட மூணு லட்சம் வாங்கிட்டோம்ன்றாரு. அப்போ முழுக்க முழுக்க பண்ணிட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இவர் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாற்றி அமைக்கிறாருல ஒரு பதினஞ்சு நபர்களை தான் கொண்டு வராரு. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இறுதியா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க அவரு சேர்த்துள்ள ஆளுக பூராமே அவங்க ஊரை சேர்ந்தவங்க. அப்ப குறிப்பா சொல்லணும்னாக்கா ராமச்சந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரோசனப்பட்டி அந்த ஆசாரிப்பட்டி சேர்ந்த ரோசனப்பட்டின்றாரு. அதுக்கப்புறம் அவரோட உறவினர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ராஜேஷ்குமாரும் அவர் உறவினர் தான், முத்துப்பாண்டி அம்மாள் அவங்களும் ஒரு உறவினர் தான், இளையராஜா அவரும் ஒரு உறவினர் தான். அதுக்கப்புறம் அந்த கர்ணன்றவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரும் ஒரு உறவினர். பாருங்க எத்தனை பேரை கொண்டு வந்திருக்காங்க, சுந்தரபாண்டியன், ஆஹ் ஆஹ் மகாராஜன் மகாராஜன் அதுக்கப்புறம் முத்தையா, ஆஹ் ராஜேஸ்வரி, கர்ணன், இவங்க பூராமே அவரு அவங்க சொந்தக்காரங்க, அவங்க ஊருக்காரங்க. பதினஞ்சு பேர் தான் கொண்டு வந்திருக்காரு. ஆனா அவர் யா அவர் வந்து பாத்தீங்கன்னா நன்கொடை யார்கிட்ட வசூல் பண்ணியிருக்காரு, அநேக மக்கள்கிட்ட வசூல் பண்ணியிருக்காரு, அனைவர்கிட்ட உறுப்பினர் சந்தா வசூல் பண்ணியிருக்காரு. இப்ப இந்த காலகட்டங்கள்ல இந்த பிரச்சனை நம்மகிட்ட வரும்போது பேசி இதை வந்து பார்த்தீங்கன்னா சம ஒரு சமரசம் ஏற்படுற முயற்சி நம்ம ஈடுபடும் போது அவர் ஒரு அதாவது ஒரு வழக்கறிஞர் பேரை சொல்லியே என்னை வந்து நேரடியாக மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இங்க madurai யில வந்து ஒரு அரசியல் கட்சி பிரமுகராக இருக்கக்கூடிய யாரு, நான் வெளிப்படையா சொல்றேன், எனக்கு பச்ச அச்சம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது, மன்னன்ற அலுவலகத்துல இருந்து என்னை கூப்பிடுறாங்க. அவர் எதுக்காக இதுல சம்பந்தப்படுறாருன்னு எனக்கு தெரியவே கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய நம்ம அரசு ஊழியர் சார்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசு ஊழியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய சபாபதி என்பவர் மூலமா என்னை அணுகுனாங்க. வாங்க நம்ம இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து பேசி ஒரு பண்ணலாம். நான் என்ன சொல்றது, இதுல இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சு நபர்களுமே கண்டிப்பாக பாதிக்கப்படக்கூடிய வருவாங்க. அவங்களுக்கு இந்த அவங்க என்ன விளைவுன்னு தெரியாம இந்த உறுப்பினராக இருக்காங்க பல பேர்கிட்ட பேசும்போது. இப்ப அவங்கள பூரா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்களை மட்டும் ஒன்று ஒரு சேர சேர்த்துக்கிட்டு இந்த இப்ப அந்த சங்கத்தின் பேர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு எழுபது லட்ச ரூபா எண்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு கட்டடத்தோட போய்க்கிறது. கட்டடம் madurai மாவட்டம் செம்ப சம்பக்குடியில இருக்கு.
Okay
அதோட அபகரிக்கிற நோக்கந்தேன்றது இவரோட நடவடிக்கையிலிருந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு. இறுதியா என்ன பண்றாரு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க ரவிசங்கர்னு ஒருத்தர், அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா லஞ்சம் மற்றும் அதாவது நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில சென்னையில ஹெட் குவார்டர்ஸ்ல சூப்பரண்டா இருக்காரு. அவர் ஒரு அரசு ஊழியர் வந்து பாத்தீங்கன்னாக்க நேரடியாக என்னை வந்து பாத்தீங்கன்னா மிரட்டுறாருங்க, நேரடியா மிரட்டுறாருங்க. நான் அது வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால்ல வராரு. அதுக்கப்புறம் என்னோட தனி உணவு அதாவது நேரடி போன் கால் போன்ல தொடர்பு கொண்டு மிரட்டுனது சம்பந்தமா நான் அண்ணா நகர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்து சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க.
okay
இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து முதல்ல என்னோட நோக்கமே வந்து நான் ஏன் வீடை சரி பண்ணிக்கிறணும், நான் என்னோட கூரையை சரி பண்ணா மட்டும்தான் அடுத்தவங்க கூரையை அடுத்தவங்க ஓட்டையை பத்தி நான் யோசிக்க முடியும்.
ஓகே
அப்ப இங்க அந்த என்னோட சமூகத்துல பிறந்த அரசு ஊழியர்கள் தான் இந்த சமூகத்துக்கு உண்டான சீர் எடுக்கும் மூலம் முழு காரணமா நான் நம்புறேன். ஏன்னா நான் பதிமூணு வயசுல இருந்து இந்த சமூக சமூக பணியாற்றி இருக்கேன்.
okay
நான் பல தலைவர்களோட நெருங்கி பழகினவன், அவன் பயணம் பண்ணவன்.
okay
இந்த சமூகத்தோட நிலை என்னன்னு தெரியும். இன்னைக்கு எத்தனையோ பேரு உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு அவங்க வந்து வழக்காடிக்கிட்டு வழக்கு வழக்குகளை சுமந்துக்கிட்டு பொது சமூகத்துல வந்து ரவுடின்னு பேர் வாங்கியிருக்காங்க. ஏன் குறிப்பிட்டு சொல்ல கண்ணபிரான் போன்ற ஆட்கள் வந்து ரவுடியா சித்தரிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க வந்து அவங்க அவங்க சொந்த குடும்பத்துக்காக அவங்க போராடி இருக்காங்க. ஆனா இந்த அரசு ஊழியர்கள் சொல்லக்கூடிய இந்த நபர்கள் பூராமே அவர்களை ஆதரிச்சதா கிடையவே கிடையாது. குறிப்பா மாவீரன் பசுபதி பாண்டியனோட அரசியல் அரசியல் வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றத்துக்கு தடையா இருந்ததே இந்த அரசு ஊழியர் தான். நேரடியா நான் குற்றம் சாட்டுறேன். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டத்துக்கு புறம்பா ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் நன்மை செய்ய போறேன்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு ஒரு அரணாவும் கேடயமாவும் பாதுகாப்பு, அதாவது கேடயம் போல அவங்க பயன்படுத்திட்டு வந்துகிட்டு தேவையற்ற கருத்துக்களை உள்ள புகுத்துறாங்க. இங்க பூராமே கிராமத்துல இருந்தே வர்றான். நகர்மயமானதுக்கு அப்புறம் அவன் தன்னோட நிலையை மறந்துடுறான், தாய் தந்தையை மறந்துடுறான், அண்ணன் தம்பியை மறந்துடுறான். இவன் வந்து ஒரு புது சமூகமா மாறிக்கிட்டு பல்வேறு சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை புகுத்துறான். அப்ப அவனுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. எல்லா இடங்களையும் இப்படி ஒரு சங்கத்தை உருவாக்குறான். அதை தாண்டி இந்த ராமச்சந்திரன் என்பவன் என்ன பண்ணிருக்காரு, சொத்து இங்கே அதாவது ஒரு பட்டதாரி ஆசிரியர் ஒரு ஆசிரியருக்குரிய நற்பண்புகளை இழந்து ஒரு ஒரு சக சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணையும் அவமானப்படுத்தணும் இல்லாம இந்த சொத்தை அபகரிக்கணும் நோக்கிலேயே செயல்பட்டு இருக்காரு.
சார், இப்ப சொத்துன்னு சொல்றீங்க, இது எத்தனை லட்சமா கோடிக்கணக்கில் போதா?
அது எண்பது லட்சம் எண்பது லட்சம் அவரு இன்னைக்கு இந்த இந்த சம்பக்கோட்டிலே இருக்கு. நீங்க போய் நீங்க அதை எண்பது லட்சம் தான் இருக்கு. பிரச்சனைன்னு வருது இல்லைங்க. அதாவது சமூகம், அதாவது சமூகம் இப்ப ஒரு தனிநபர் சங்கத்துல போய் நான் தலையிட முடியுமா?
Okay okay
ஆனா அதுலயுமே தலையிடாமல் சட்டம் இருக்கு. இது சாதியா வந்து தேவேந்திர குல வேளாளர்னு வரும்போது அது வந்து பாத்தீங்கன்னா சமூகம் சார்ந்து வந்துருதுல.
okay
இது ஒரு அரசு ஊழியர், உனக்கு உண்மையிலேயே சமூகப்பற்று சமூக சார்ந்த சிந்தனை இருந்தா ஏன் இவ்வளவு பிரச்சனையை தூக்கி சுமக்கணும்?
ஓகே
பொதுவான நபர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போயிடலாம்ல. இன்னைக்கு சமூக சமூக சிந்தனையோட சமூக அக்கறையோட ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு ஒரு குழு அமைச்சு அந்த சங்கத்தை ஒப்படைக்கலாம். அதை விடுத்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற அதாவது சட்டத்துக்கு புறம்பான ஒரு ஒரு அதாவது ஒரு கீழ்த்தரமான ஒரு ரவுடி செய்ய வேண்டிய வேலையை இந்த ராமச்சந்திரன் நபர் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது என்னை மட்டும் இல்ல, யார் யார் கேள்வி கேட்டிருக்காங்களோ அவங்கள பூராமே வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு ஆட்களை வச்சு மிரட்டுறது, ஆட்சியில லெட்டர் போடுறது, இப்படி இப்படி மிரட்டி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு இறுதி கட்டத்துல தான் நான் என்ன பண்ணேன், ஆவணங்களின் அடிப்படையில எல்லாமே ஆவணங்கள் சட்டப்படி இந்த இது இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சங்கம் வந்து பாத்தீங்கன்னாக்க முறைகேடா போகுது.
ஓகே.
ஒரு தனிநபர் வந்து பாத்தீங்கன்னாக்க அவர் ஒரு பொது சொத்துக்களை அபகரிக்கின்றது உறுதியான புன்னர் புன்னர்ந்தேன். நான் வந்து சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு நான் மனு அனுப்பி சட்டப்படி இந்த வந்து பாத்தீங்கன்னாக்க tamilnadu இந்த ஆசிரியர் தேவேந்திர வேளாளர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர் முன்னேற்ற சங்கத்தை ஆஹ் கலைத்து அதோட சொத்துக்களை அரசுடைமையாக்கணும். மாநில அதாவது மாவட்ட அதாவது madurai மாவட்ட ஆதரவு நலத்துறை வந்து கையகப்படுத்தி அது அனைத்து மக்களுக்கும் பயன்படுற மாதிரி கொண்டு வரணும்ன்றது. அதாவது அந்த அந்த கட்டடத்தை யாருக்கும் பாதிப்பு இல்லாம அரசு ஏற்படுத்தி அரசு கையகப்படுத்தி அதே மாதிரி அந்த மாணவர்களுக்கே பயிற்சி அளிக்கட்டும்.
இல்ல, இப்ப அரசு கையகப்படுத்தினா மத்த அந்த சங்கத்துக்காக காசு கொடுத்தவங்களோட நிலை என்ன ஆகுன்னு ஒரு கேள்வி எழும்ல.
அந்த சங்கத்துக்காக காசு கொடுத்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க அவங்க வந்து இதுல வந்து முன் வந்து அரசு ஊழியர் இல்லாதவர்கள் முன் வந்து அவங்க ஒரு குழுவா வந்து எடுத்து நடத்தட்டும். இந்த சங்கத்தோட நோக்கம் என்ன? அவங்க எந்த நோக்கத்துக்காக கொடுத்துருக்காங்க? லாப நோக்கத்துக்காக கொடுத்துருக்காங்க. லாப நோக்கத்துக்காக கொடுக்கல, உண்மையான நோக்கம் நம்ம மாணவர்கள் கல்வி பெறணும் தானே கொடுத்துருக்காங்க.
ஓகே
அப்ப மாணவர்கள் கல்வி பெறணும் கொடுக்கும் போது இந்த சொத்துகள் ஒரு தனிநபர் வந்து அபகரிக்க போகும்போது அவங்க எல்லாம் முன்னாடி வரணும்ல. இப்ப அரசு வந்து போகும்போது அனைத்து அனைத்து மாணவர்களுக்கும் அது பயன்படும்ல, கூடுதல் சலுகைகள் கிடைக்கும்ல, அது நிரந்தரமா இருக்கும்ல. இப்ப இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா தனி பல அக்கௌண்ட்டுகள் ஓபன் பண்ணிருக்காரு. ரெண்டு அக்கௌண்ட் வந்து சங்கத்தின் பேர்ல இருக்கு. ஒவ்வொரு இடத்துல போறது. இப்ப நீங்க இல்லைன்னா நீங்க உங்களுக்கு உங்களுக்கு பதவி கொடுக்கறது, உங்களோட பணம் வாங்குறது, நம்ம ரெண்டு பேரும் சங்கத்தை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு ஒரு பெடிஷன் போடுறது. இதே வேலையை இந்த ராமச்சந்திரன் செஞ்சு வருவாரு. இதை யார் கேட்கறது?
ஓகே
யார் கேட்கறது? இங்க இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னாக்க பல்வேறு அல்லலுக்கு அதாவது இல்லலுக்கு ஆளாகி ஜாமீன் எடுக்கக்கூடிய முடியாத ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வழக்குகள் சம்பந்தப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த முட்டாள்கள் மாத ஊதியம் பெற்றுக்கிட்டு, அரசிடம் மாத ஊதியம் பெற்றுக்கிட்டு, அது வந்து அதாவது சமூகம்ன்றது வந்து திரும்பவும் சொல்றேன், தனி மனித சமூகம். நீ வந்து எல்லா சமூகத்தையும் செய்ய வேணாம், உன் ஊருக்கு செய், உன் பொண்டாட்டிக்கு செய், உன் பிள்ளைகளுக்கு செய். அதை விட்டுட்டு வந்து சாதி சங்கம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கட்ட ஒரு எல்லாத்துட்டையும் வந்து பல கோடி ரூபாய் பல லட்சம் ரூபாய் வசூல் பண்ணிட்டு இப்படிப்பட்ட செயல் வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை யார் கேட்கறது? யார் கேட்கறது? இந்த அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் இந்த இந்த காணொலி வாயிலாக, devendra kula vellalar சமூகத்துக்கு உண்டான சீர்கேட்டுக்கு காரணம் எல்லா அளவு அரசு, அதுல இருந்து வந்து அரசு ஊழியர் சொல்ல மாட்டேன், ஐம்பது சதவீத அரசு ஊழியர்கள் தான்றதை நான் இதன் மூலமா பதிவு பண்றேன். நான் ஏன்னு கேட்டாங்க, அதை அவங்க அவங்க நிலை மறந்துடுறாங்க.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழே இருந்து வர்றாங்க.
ம் ம்
அவங்க தாய், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி திரும்பவும் சொல்றேன் நான், அவங்க தாய் தந்தையை மறந்துறாங்க, அண்ணன் தம்பியை மறந்துறாங்க, ச கிராமத்தை மறந்துட்டு நகர்ப்புறத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க நிலை மாறினதாக நம்புறாங்க. பூனை அதாவது கண்ணை கட்டிக்கிட்ட உலகமே இருட்டுன்ற மாதிரி அந்த மனநிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க பண்றாங்க. அதாவது அநேக திட்டங்கள் இருக்குங்க. அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அனைத்து சமூகத்துக்குமே திட்டம் வகுக்கிறாங்க. இந்த திட்டம் நேரடியா போய் சேராது மக்களுக்கு. செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகளும் வேற சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி அரசு ஊழியர்கள் படித்தவர்கள் இருக்கும்போது அது சம்பந்தமா கூட அவங்க வந்து அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது இல்ல. ஒரு தனி மனித பொருளாதார மாற்றம் மட்டும்தாங்க ஒரு ஒரு சமூகத்தை இன்னொரு நிலைக்கு இட்டு செல்லும். அதை இந்த அரசு ஊழியர்கள் உணர்ந்திருக்காங்களா? எத்தனை அரசு ஊழியர்கள் தான் சொந்த கிராமத்தை சேர்ந்தவங்களை பொருளாதார, அதாவது நாங்க வந்து பொருளாதார வல்லுநராக ஊக்குவிச்சிருக்கோம், இத்தனை பேருக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம், அதை செய் அதை செய்யாம பொதுவா வரும்போது இந்த கேள்வி வரத்தையும் செய்யும். இது இந்த கேள்விகள் வரத்தையும் செய்யும். நான் வந்து பாத்தீங்கன்னாக்க நான் நான் சட்டம் பயின்றதுக்கு அப்புறம் அநேக வழக்குகளை நான் வந்து தாக்கல் பண்ணியிருக்கேன். பொது சமூக நலன் கருதி கல்வி பொருளாதார மாற்றம் மட்டும்தான் இந்த சமூகத்தை இன்னொரு நிலைக்கு இட்டு செல்லும் வலுவா நம்புறோம். அதை செய்யாத யாரா இருந்தாலும் நான் கேட்கத்தான் செய்வேன். இது எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் இந்த சமூகத்தில் பிறந்ததுனால எனக்கு தனிப்பட்ட உரிமை.
ஓகே
அதாவது நான் அனைத்து சாதி சங்கங்களையுமே தடை செய்யணும்னு சொல்லி வழக்கு போட்டு நிலுவையில் இருக்கு. அதை விட நான் சார்ந்த வழக்கறிஞர் சங்கத்தையே நான் தடை செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தேன், இந்த சங்க விதிகளுக்கு மாறா செயல்படுறாங்கன்னு. இன்னொரு வேளை இப்ப இந்த அதாவது வழக்கறிஞர் சங்கங்களும் இதே மாதிரி ஆண்டறிக்கை செயலாளர் போது அவங்க வந்து இத ஆஹ் சங்கங்கள் முறைப்படி செயல்படுகிறதா என்பதை ஆய்வு செய்து இப்ப வர வரக்கூடிய ஆஹ் வழக்கறிஞர் தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறதுக்கும் வழக்கு போட்டு அது நிலுவையில் இருக்கு.
ஓகே,
அப்ப இந்த சங்கத்துக்கு மேல நான் இந்த சங்கத்தை முறைகேடான ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு அபகரிக்கக்கூடிய சூழல்ல இருக்கக்கூடிய இந்த சங்கத்தை கலைக்கணும், அரசுடைமைக்கணும்னு சொல்றதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குங்க. அது நீதிமன்றம் பார்த்து முடிவெடுக்க போகுது.
நன்றி சார்.
வணக்கங்க.